குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
வணக்கம். செய்திச் சுருக்கம்.
சென்னை மற்றும் புறநகரில் விடிய விடிய மழை, பள்ளிகளுக்கு விடுமுறை. தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒன்று உருவாகியுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்களில் அடுத்த 4 நாட்களுக்கு கனமழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இன்று சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் உட்பட 12 மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என்றும் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் நள்ளிரவு முதல் தற்போது வரை விட்டுவிட்டு லேசானது முதல் மிதமான மழை பெய்து வருகிறது. சென்ட்ரல், எழும்பூர், கோயம்பேடு, கிண்டி, ஆலந்தூர், வடபழனி, நுங்கம்பாக்கம், மாம்பலம், பல்லாவரம், தாம்பரம், கூடுவாஞ்சேரி, பூந்தமல்லி, குன்றத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இதேபோல் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களிலும் மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் சென்னையில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அளித்து மாவட்ட கலெக்டர் ரஷ்மி சித்தார்த் ஜெகடே அறிவித்துள்ளார். காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களிலும் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை இல்லை என அம்மாவட்ட கலெக்டர்கள் அறிவித்துள்ளனர்.
மத மாற்றத்தில் ஈடுபட்டால் நடவடிக்கை, NGOக்களுக்கு மத்திய அரசு எச்சரிக்கை. நாட்டில் செயல்படும் பெரும்பாலான NGOக்கள் எனப்படும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுக்கு வெளிநாடுகளில் இருந்து நிதியுதவி வருகிறது. இதை பெறுவதற்கு FCRA எனப்படும் வெளிநாட்டு நன்கொடை ஒழுங்குமுறை சட்டம் வாயிலாக அனைத்து NGOக்களும் பதிவு செய்ய வேண்டியது அவசியம். இந்நிலையில் NGOக்களுக்கு மத்திய உள்துறை அமைச்சகம் சில உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது. சில தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மத மாற்றத்தில் ஈடுபடுவதாகவும், பயங்கரவாத அமைப்புகளுடன் தொடர்பு வைத்துள்ளதாகவும், அரசுக்கு எதிரான போராட்டங்களை தூண்டுவதாகவும் புகார்கள் வருகின்றன. தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் இதுபோன்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுவது உறுதி செய்யப்பட்டால் அவற்றுக்கு வழங்கப்பட்டுள்ள வெளிநாட்டு நன்கொடை ஒழுங்குமுறை அங்கீகாரம் ரத்து செய்யப்படும் என உள்துறை அமைச்சகம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
திமுகவினரின் ஊழல் பட்டியல் ஆதாரங்களுடன் திரட்டும் விஜய், ஆளுங்கட்சிக்கு செக் வைக்க திட்டம். தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கிய நடிகர் விஜய் 2026 சட்டசபை தேர்தலில் எப்படியாவது வென்று ஆட்சியை பிடிக்கும் முனைப்பில் களத்தில் இறங்கியுள்ளார். சமீபத்தில் இவர் நடத்திய கட்சியின் முதல் மாநில மாநாடு தமிழகம் முழுதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. மாநாட்டில் பேசிய விஜய் திமுக அரசை நேரடியாக விமர்சித்தார். திராவிட மாடல் அரசு என கூறிக்கொண்டு ஒரு குடும்பமே அதிகார துஷ்பிரயோகம் செய்து கொள்ளையடிப்பதாக குற்றம் சாட்டினார். விஜய் கட்சி தொடங்குவதற்கு முன்பே தமிழகத்தில் திமுகவினர் அத்துமீறலில் ஈடுபடுவதாகவும் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தி ஊழல் செய்து சம்பாதிப்பதாகவும் ரசிகர்களிடமிருந்து புகார்கள் வந்தன.
அவற்றில் சாம்பிளுக்கு சில புகார்கள் பற்றி தனியார் புலனாய்வு நிறுவனம் மூலம் விசாரிக்க ஏற்பாடு செய்தார். புகார்கள் உண்மை என தெரிந்ததும் அவற்றை துறை வாரியாக பிரித்து தேதி வாரியாக தொகுக்க தனி டீம் உருவாக்கினார். பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக மேடைக்கு மேடை ஊழல் புகார்களை பேசினாலும் சமூகத்தில் அது எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாதது ஏன் என விஜய் தனது கட்சி நிர்வாகிகளிடம் கேட்டிருக்கிறார். அதிமுகவினர் ஸ்டாலின் மீதும் ஓரிரு அமைச்சர்கள் மீதும் மட்டுமே குற்றம் சொல்கின்றனர். ஒவ்வொரு ஊரிலும் மக்களின் கண்முன் நடக்கும் ஊழல் அட்ராசிட்டிகளை ஆதாரப்பூர்வமாக வெளிச்சத்துக்கு கொண்டுவர ஆர்வம் காட்டவில்லை என கூறியுள்ளனர். அதை ஏற்றுக்கொண்ட விஜய் திமுகவின் ஊழல்களையும் அத்துமீறல்களையும் தோண்டி எடுத்து அம்பலப்படுத்துவது என தீர்மானித்தார். ஆட்சியிலும் கட்சியிலும் பொறுப்பில் இருப்பவர்கள் எந்தெந்த வழிகளில் முறைகேடு செய்கின்றனர், பினாமிகள் யார் என்ற விவரங்களை சேகரிக்க அறிவுறுத்தினார். ஆதாரம் இல்லாமல் புகார்களை அடுக்கினால் வழக்குகள் வரிசை கட்டும் என்றும் நிர்வாகிகளை அவர் எச்சரித்தார். அப்படி திரட்டப்படும் ஆதாரங்கள் அடிப்படையில் ஊழல் பட்டியல் தயாரித்து கவர்னரை சந்தித்து அளிக்கவும் விஜய் திட்டமிட்டுள்ளார். தனக்கு பல வழிகளில் தொல்லை கொடுக்கும் ஆளுங்கட்சிக்கு செக் வைக்க இது உதவும். மாநாட்டுக்கு பிறகான தன் முதல் அரசியல் நிகழ்வாகவும் அமையும் என்றும் விஜய் கூறியிருக்கிறார். வெறும் அறிக்கை அரசியலை தளபதி விரும்பவில்லை, வாதங்களை விட ஆதாரங்களை பேசும் என்று நம்புகிறார் என தவெகவின் முக்கிய நிர்வாகி கூறியுள்ளார். 50 ஆண்டுகளுக்கு முன் திமுகவினரின் ஊழல் பட்டியலை கவர்னரிடம் எம்ஜிஆர் வழங்கிய நிகழ்வு தமிழக அரசியலின் பாதையை மாற்றியது. அதே திருப்பம் 2026க்கு முன் நிகழும் என்றும் குறிப்பிட்டார். பாரதிய ஜனதா மாநில தலைவர் அண்ணாமலையும் அப்படி ஒரு ஊழல் பட்டியலை கவர்னரிடம் கொடுத்தார். ஆனால் பெரிய மாற்றம் ஏதும் நிகழவில்லையே என கேட்டபோது பொறுத்திருந்து பாருங்கள் என பதிலளித்தார்.
உலகநாயகன் பட்டத்தை துறந்த கமல், விஜய் மீதான கோபமே காரணம். உலகநாயகன் பட்டம் தனக்கு வேண்டாம், இனி தன்னை கமல் அல்லது கமல்ஹாசன் என்று அழைக்க வேண்டும் என மக்கள் நீதி மய்ய கட்சித் தலைவர் நடிகர் கமல்ஹாசன் அறிவித்துள்ளார். கமலின் திடீர் முடிவுக்கு என்ன காரணம் என்பது குறித்து மக்கள் நீதி மய்ய நிர்வாகிகள் கூறியதாவது: அமெரிக்காவில் தங்கியிருக்கும் கமல் அங்குள்ள ஹாலிவுட் திரையுலகம் குறித்தும் உச்ச நடிகர்கள் குறித்தும் செயற்கை நுண்ணறிவு குறித்தும் ஆராய்ச்சி படிப்பை மேற்கொண்டு வருகிறார். திரையுலகில் கடந்த 65 ஆண்டுகளாக அவர் செய்த சாதனைகள் உலக அளவில் பெருமை பெற்றுள்ளன. கமல் ஹாலிவுட் சென்றிருந்தால் அவர்தான் நம்பர் 1 நாயகன். அவர் அங்கு செல்லவில்லை என்றாலும் அவர்தான் உலக நாயகன் என இசையமைப்பாளர் AR Rahman சமீபத்தில் பாராட்டினார். இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜய் நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு பிறந்த நாள் வாழ்த்து தெரிவித்தார். ஆனால் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவராக இருக்கும் நடிகர் கமலுக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லவில்லை. திமுக கூட்டணியில் கமல் இருப்பதுதான் காரணம் என்றாலும் கலைத்துறை பிதாமகனாக கருதப்படும் கமலுக்கு விஜய் வாழ்த்து தெரிவித்திருக்க வேண்டும். அந்த வருத்தம் கமலுக்கு உண்டு. அதனால்தான் கலைத்துறையில் பெற்ற பட்டமெல்லாம் இனி தேவையில்லை என்ற முடிவை எடுக்க வைத்துள்ளது என கூறியுள்ளனர்.
முற்றிலும் மாறிய சீமான், கட்சி மாறும் நிர்வாகிகள், நாதக நிலை என்ன? நடந்து முடிந்த லோக்சபா தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு 8.9% ஓட்டுகள் கிடைத்தன. தேர்தல் முடிவுக்கு பின் சீமான் செயல்பாடுகளால் கட்சி நிர்வாகிகள் அதிருப்தி அடைந்துள்ளனர். தொடர்ச்சியாக கட்சியில் இருந்து பலர் விலகி வருவது அதை உறுதி செய்யும் வகையில் உள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்ட பொறுப்பாளர் பிரபாகரன் தலைமையில் நிர்வாகிகள் பலர் கடந்த மாதம் கட்சியிலிருந்து விலகினர். அவரைத் தொடர்ந்து விழுப்புரம் வடக்கு மாவட்ட பொறுப்பில் இருந்து சுகுமார் விலகினார். சீமானுக்கு நெருக்கமாக இருந்த விழுப்புரம் மேற்கு மாவட்ட செயலர் பூபாலனும் விலகினார். பின் விழுப்புரம் மத்திய மாவட்ட செயலர் மணிகண்டனும் விலகினார். சமீபத்தில் மருத்துவ பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் பதவியிலிருந்து இளவஞ்சியும் விலகியிருக்கிறார். இந்த நிலையில் மாநில பெண் நிர்வாகி உட்பட 2 பேர் பாஜகவில் இணைய பேச்சு நடத்திய தகவல் வெளியாகியுள்ளது. விஜய் கட்சியின் மாநாட்டுக்கு பின் சீமானின் செயல்பாடுகள் சரியில்லை, விஜய் குறித்து சீமான் பேசிய பேச்சை யாரும் ரசிக்கவில்லை, இளைஞர்களும் விரும்பவில்லை என அக்கட்சி வட்டாரத்தில் கூறப்படுகிறது. இது மட்டுமில்லாமல் கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட கட்சியினர் அனைவரிடமும் சீமான் அணுகும் போக்கு முற்றிலும் மாறியிருப்பதாகவும் கூறுகின்றனர். பணம் படைத்தவர்களுக்கு மட்டுமே முக்கியத்துவம் தருகிறார். பெண் பேச்சாளரும் மாநில நிர்வாகியுமான ஒருவரை தனக்கு போட்டியாக சீமான் கருதுகிறார். அதனால் பலரையும் தாறுமாறாக விமர்சிப்பதோடு அனைவரிடமும் கோபமாக நடந்து கொள்கிறார். இதனால் கட்சி நிர்வாகிகள் பலரும் சீமான் மீது கடும் அதிருப்தியிலும் கோபத்திலும் உள்ளனர். அப்படி கடும் அதிருப்தியில் இருக்கும் கட்சியின் பெண் பேச்சாளரும் இப்போது பாஜகவில் சேர தயாராகிவிட்டார். கட்சி கொள்கையை பரப்பும் நிர்வாகி ஒருவர் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தமிழகம் திரும்பியதும் அவரது முன்னிலையில் பாஜகவில் இணையவிருக்கிறார். மேலும் சில நிர்வாகிகள் பாஜக, தவெக போன்ற கட்சிகளில் இணைய பேச்சு நடத்தி வருவதாகவும் நாம் தமிழர் கட்சி வட்டாரத்தில் கூறப்படுகிறது.
தமிழக பாரதிய ஜனதாவில் கிளை நிர்வாகிகள் தேர்தல் துவக்கம். தமிழகம் உட்பட நாடு முழுவதும் பாரதிய ஜனதாவில் புதிய உறுப்பினர் சேர்க்கை பணி கடந்த அக்டோபரில் துவங்கி தொடர்ந்து நடந்து வருகிறது. தமிழகத்தில் கிளை, மண்டலம், மாவட்டம், மாநில அளவில் நிர்வாக குழுவுக்கு உள்கட்சி தேர்தல் நடத்தப்பட்டு பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட உள்ளனர். தேர்தல் பணிகளை கண்காணிக்க மாநில துணைத் தலைவர் எம். சக்கரவர்த்தி தலைமையில் 4 பேர் அடங்கிய குழுவை பாரதிய ஜனதா மேலிடம் கடந்த மாதம் நியமித்தது. ஒரு ஓட்டுச்சாவடியில் 50 உறுப்பினர் இருந்தால் அங்கீகரிக்கப்பட்ட கிளையாக கருதப்படுகிறது. ஒரு கிளை அளவிலான நிர்வாக குழுவில் தலைவர் உட்பட 11 பொறுப்பாளர்கள் இருப்பர். அதில் 3 பெண்கள் கட்டாயம் இருக்க வேண்டும். நேற்று முதல் கிளை அளவிலான நிர்வாக குழுக்களுக்கு உள்கட்சி தேர்தல் துவங்கியுள்ளது. இதுகுறித்து தேர்தல் நடத்தும் நிர்வாகி எம். சக்கரவர்த்தி கூறியதாவது: இதுவரை 50 உறுப்பினர்கள் சேர்க்கப்பட்ட கிளைகளுக்கு தலைவர்கள் அடங்கிய நிர்வாக குழுவை தேர்வு செய்வதற்கான தேர்தல் துவங்கியுள்ளது. தேர்தல் பணிகளை கண்காணிக்க மண்டல அளவில் 2 பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். கிளை நிர்வாக குழுவிற்கான தேர்தல் இம்மாதம் இறுதி வரை நடக்கும். அடுத்த மாதம் மண்டல, மாவட்ட நிர்வாக குழுவுக்கு பொறுப்பாளர்களை தேர்வு செய்வதற்கான தேர்தல் நடக்கும் என கூறினார்.
நடிகை கஸ்தூரி தலைமறைவு, ஆந்திரா விரைந்த தனிப்படை போலீசார்.
சென்னையில் கடந்த 3ஆம் தேதி நடந்த ஆர்ப்பாட்டம் ஒன்றில் தெலுங்கு மக்கள் குறித்து நடிகை கஸ்தூரி பேசியது சர்ச்சையை ஏற்படுத்தியது. வேண்டுமென்றே சிலர் என் பேச்சிற்கு உள்நோக்கம் கற்பித்து அதை சமூக வலைதளத்தில் திரித்து வெளியிடுகின்றனர் என கஸ்தூரி விளக்கம் அளித்தார். அதன்பின் தெலுங்கு மொழி பேசுவோர் குறித்து பேசியதை திரும்பப் பெறுவதாக கூறி மன்னிப்பும் கோரினார். இதற்கிடையே சென்னை, மதுரை என பல இடங்களில் கஸ்தூரி மீது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி போலீஸ் நிலையங்களில் தெலுங்கு அமைப்பினர் புகார் அளித்தனர். சென்னை எழும்பூர் மற்றும் மதுரை மாவட்டம் திருநகரில் கஸ்தூரி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. விசாரணைக்கு ஆஜராகும்படி கஸ்தூரிக்கு சம்மன் வழங்க சென்னை ஓஎஸ் கார்டனில் உள்ள அவரது வீட்டிற்கு எழும்பூர் போலீசார் சென்றனர். வீடு பூட்டியிருந்தது. அதைத் தொடர்ந்து தனிப்படை அமைத்து கஸ்தூரியை தேடும் பணியில் போலீசார் ஈடுபட்டனர். கஸ்தூரி மொபைல் போன் ஆந்திர மாநிலத்தில் கடைசியாக சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருப்பதால் தனிப்படை போலீசார் அவரை தேடி அங்கு சென்றுள்ளனர். இதற்கிடையே முன்ஜாமீன் கேட்டு சென்னை ஹைகோர்ட் மதுரை கிளையில் கஸ்தூரி மனு தாக்கல் செய்துள்ளார்.
மதுரா டிராவல்ஸ் தலைவர் VKT Balan காலமானார். மதுரா டிராவல்ஸ் நிறுவனத்தின் தலைவர் VKT Balan காலமானார். அவருக்கு வயது 70. கடந்த சில காலமாகவே உடல் நலம் பாதிக்கப்பட்டிருந்தார். பக்கவாதம் பாதிப்பு காரணமாக இறந்தார். அவரது உடல் மந்தைவெளி வீட்டில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. இறுதிச் சடங்கு செவ்வாயன்று நடைபெறவுள்ளது. திருச்செந்தூரில் பிறந்த பாலன் பிழைப்பு தேடி சென்னைக்கு வந்தார். சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டார். தங்குவதற்கு இடமின்றி தவித்தார். விசாவுக்காக அமெரிக்க தூதரகத்திற்கு செல்வோருக்காக முன்பாகவே சென்று வரிசையில் இடம் பிடித்து கொடுத்து சம்பாதிக்க தொடங்கினார். அப்போது டிராவல் துறையைச் சேர்ந்த சிலரின் தொடர்பு கிடைத்திருந்தது. அதன் மூலம் 1986இல் மதுரா டிராவல்ஸ் நிறுவனத்தை தொடங்கினார். தமது கடின உழைப்பால் முன்னேறி இன்று டிராவல்ஸ் துறையின் முன்னோடியாக விளங்குகிறார். தொழில் முனைவோர் பலருக்கு ஊக்கமளித்த பாலனுக்கு தமிழக அரசு கலைமாமணி விருது வழங்கி கௌரவித்தது. அவரது வாழ்க்கை முன்னேற துடிக்கும் பலருக்கும் தூண்டுகோலாக இருக்கிறது. அவரது மறைவுக்கு பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.